ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 2 கொள்கலன்களில் மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சம்பத் மனம்பேரி என்ற சந்தேக நபர் முன்னாள் போலீஸ் புலனாய்வு அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்தோடு அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மீத்தனிய பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடைய இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன அந்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதால் தான் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் அது மாத்திரம் போதாது. சம்பத் மனம்பேரி என்ற குறித்த சந்தேக நபர் நீண்டகாலம் போலீஸ் கான்ஸ்டபிளாகவும் பின்னர் குறுகிய காலம் புலனாய்வுத்துறை அதிகாரியாகவும் செயல்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் கொலை வழக்கு தொடர்பில் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவராவார். இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான நிலையிலேயே அவர் பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக களம் இறக்கப்பட்டிருந்தார். எனவே அவரது கட்சி உறுப்புரிமையை நீக்குவது மாத்திரம் போதாது. எனவே சம்பத் மனம்பேரியை போலீசில் ஒப்படைப்பதற்கு நாமல் உள்ளிட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை போலீசில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பொதுஜன பெரமுன ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். போலீசார் அவரை தேடும் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். விரைவில் அவர் கைது செய்யப்படுவார். அவர்கள் வழங்கும் வாக்குமூலம் சாட்சியங்களுக்கமைய இவற்றுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்படுவர். சந்தேக நபரது குடும்பத்தினருடன் தங்காலை, மித்தனிய மற்றும் அம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளில் உள்ள அரசியல்வாதிகள் நெருக்கமாக தொடர்பு வைத்துள்ளனர். எனவே நாமல் ராஜபக்ஷ உட்பட பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விடயம் சம்பத் மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைப்பதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார்.